புங்கேரி என்ற பரிசோதனை நிலையத்தில் இதுவரை பயன்படுத்தப்படாத நிலையில் உள்ள சுரங்கத்தில் ஆறாவது அணு பரிசோதனையை எந்த நேரத்திலும் வடகொரியா நடத்தலாம் என தென்கொரிய பாதுகாப்பு அமைச்சின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். பரிசோதனைக்கான ஆரம்ப கட்ட பணிகள் நிறைவு பெற்றுள்ளதாகவும் தென்கொரிய பாதுகாப்பு அமைச்சை மேற்கோள் காட்டி யொன்ஹாப் செய்தி முகவர் நிறுவனம் தகவல் வெளியிட்டுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை வடகொரியா நடத்திய அணுகுண்டு பரிசோதனை தொடர்பில் சர்வதேச ரீதியில் கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டிருந்ததோடு தென்கொரியாவும் கடுமையாக எதிர்ப்பை வெளியிட்டிருந்தது. ஆறாவது அணு பரிசோதனையை மேற்கொள்வதற்கான அறிகுறிகள் தென்படுமாயின் வடகொரிய தலைநகர் யோங்பியோங் அழிக்கப்படும் என தென்கொரிய இராணுவ தரப்பு குறிப்பிட்டிருந்தது. குறித்த அணுகுண்டு பரிசோதனையின் தாக்கத்தினால் 5.3 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் வடகொரியாவின் பல பகுதிகளில் உணரப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. சுமார் 20 முதல் 30 தொன் சக்தி வாய்ந்த அணுகுண்டை வடகொரியா பரிசோதித்திருக்கலாம் என அமெரிக்காவை தளமாக கொண்டு இயங்கும் நிறுவனம் ஒன்று தெரிவித்திருந்தது. கடந்த ஜனவரி மாதம் அணுகுண்டை விட அதிசக்தி வாய்ந்த ஹைட்ரஜன் குண்டை வடகொரியா பரிசோதித்திருந்தது. இதனால் வடகொரியா மீது ஐநா பாதுகாப்பு பேரவை மற்றும் அமெரிக்கா ஆகியன மிக கடுமையான பொருளாதார தடைகளை விதித்திருந்தன. எனினும் இந்த தடைகளை கருத்தில் கொள்ளாமல் செயற்பட்டு வரும் வடகொரியா அணுகுண்டு, ஹைட்ரஜன் குண்டு மற்றும் ஏவுகணை பரிசோதனைகளை தொடர்ந்தும் மேற்கொண்டு வருவது இங்கு குறிப்பிடத்தக்கது.